ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அதிமுகவே பாஜகவோடு நீடிக்குமா என்பது கேள்விக்குறிதான். எப்படியாவது திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் இடையில் ஒரு விரிசலை ஏற்படுத்திவிட வேண்டும் என்பது அவர்களின் நோக்கமாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அதற்கு ஒருபோதும் திமுக தலைமையிலான கூட்டணி இடம் கொடுக்காது. அதிமுக திமுக தலைமையிலான அனைத்து கூட்டணி கட்சிகளும் ஓரணியில் திரண்டு நின்று இந்த SIR என்கிற நடவடிக்கையை தடுத்து நிறுத்த வேண்டும். இதனை எதிர்த்து திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் வழக்கு தொடுத்திருக்கிறோம். வழக்கு நிலுவையிலே இருக்கிற போது அதனை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துவது ஏற்புடையதல்ல. எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் விரைந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
ST Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.